அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan கோபி தொகுதி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துள்ள நிலையில் பனையூரில் தவெக தலைவர் விஜயை சந்தித்தார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டது முதல் இதுவரை அவர் மேற்கொண்ட முக்கிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். அக்டோபர் பத்தாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் கட்சி கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணாக செயல்பட்டதாக Sengottaiyan ஐ அடிப்படை பொறுப்பில் இருந்து நீக்குவதாக இ பி எஸ் அறிவித்தார். செப்டம்பர் ஐந்தாம் தேதி அதிமுக முன்னாள் அமைச்சரும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான கே ஏ Sengottaiyan கோபி அடுத்த குள்ளம்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் பிரிந்து சென்ற அதிமுகவினர் மீண்டும் கட்சியில் சேர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்தார். செப்டம்பர் ஆறாம் தேதி அதிமுகவின் அமைப்பு செயலாளர் பொறுப்பில் இருந்தும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்தும் Sengottaiyan ஐ நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். மேலும் Sengottaiyanஇன் ஆதரவாளர்களும் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டனர். செப்டம்பர் பதினைந்து Sengottaiyan கெடு விதித்த நாளில் ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்து பேரறிஞர் அண்ணாவின் மறப்போம் மன்னிப்போம் என்ற கருத்தை நினைவுபடுத்த விரும்பியதாகவும் அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைக்கவே ஒன்றிணைப்பு முடிவை எடுத்ததாகவும் தெரிவித்தார். அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்தியன்று ராமநாதபுரத்தில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவரும் முன்னாள் முதலமைச்சருமான ஓ பன்னீர்செல்வத்தின் காரிலேயே சென்றார். பின்னர் அங்கு அமமுக பொதுச் செயலாளர் டி டிவி தினகரன் வந்ததைத் தொடர்ந்து மூன்று பேரும் சேர்ந்து தேவர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு செய்தியாளர்களிடம் கூட்டாக பேட்டியளித்தனர். நவம்பர் நான்காம் தேதி கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட Sengottaiyan இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். அதில் நிலுவையில் உள்ள இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் விசாரணை நடத்துமாறு கோரினார். மேலும் இ பி எஸ் தலைமை தாங்குவதாக கூறும் அதிமுகவின் பிரிவு உண்மையான அதிமுக இல்லை, கட்சியின் உண்மை நிலையை நிரூபிக்க அவகாசம் தேவை என்று கடிதத்தின் வாயிலாக தெரிவித்தார். நவம்பர் இருபத்தைந்து இந்நிலையில் நேற்று ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த Sengottaiyanஇடம் தவெகவில் இணையப் போகிறீர்களா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அப்பொழுது கையெடுத்து கும்பிட்ட Sengottaiyan எதுவும் கூறாமல் நழுவினார். நவம்பர் இருபத்தி ஆறு சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து அதிமுக சார்பில் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார் Sengottaiyan. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை Sengottaiyan செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு பேசியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்பொழுது பட்டினப்பாக்கத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார் Sengottaiyan.